Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் pillaiyarpatti மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் நிறைய விதமான கொழக்கட்டைகள்லாம் எப்படி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக இந்த பிள்ளையார்பட்டிக்கு பண்ணக்கூடிய அந்த பிள்ளையார்பட்டி பிள்ளையாருக்கு பண்ணக்கூடிய இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம ஷேர் பண்ணது கிடையாது. ஸோ அதனால தான் உங்கள் கூட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி, பிகினர்ஸ் கூட தாராளமாக பண்ணலாம். உங்ககிட்ட இந்த மோதகம் பண்ணுற அந்த அச்சு இருந்தது அப்படின்னா அதில் வந்து பண்ணலாம். மோல்டு இல்லை அப்படின்னா கையால் கூட பண்ணலாம். சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த கொழுக்கட்டை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். நான் நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த பச்சரிசி தான் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் புழுங்கரிசி வேண்டாம். இப்போ இந்த அரிசியை நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. செவந்து போகக்கூடாது, ஆனால் பொரிஞ்சு வரணும் அரிசி உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்செடுத்து ப்ரௌன் கலர் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து மீடியமாக ஃப்ளேமை வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டாச்சு. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயிலே அரை கப் அளவுக்கு பயத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பயத்தம்பருப்பு சரியான அளவாக இருக்கும். இந்த பைத்தம்பருப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா செவக்க விடாமல் நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் நான் வந்து நல்லா தொடச்சிட்டு எடுத்துட்டு இருக்கேன். இப்போது பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வர அளவுக்கு வறுப்பட்டு எடுத்து இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அரிசி பருப்பு ரெண்டும் நல்லா வந்து ஆறட்டும். ஒரு கப் அரிசி அரை கப்பு பைத்தம்பருப்புக்கு மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் வருது. ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்று இஷ்டு ரெண்டு அப்படிங்கிற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு அரிசி பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு வந்து சரியான அளவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த தண்ணி வந்து நல்லா சுடட்டும், ரொம்ப கொதிக்கணுங்கிறது கிடையாது. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்ட பதார்த்தத்தில் உப்பு சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் வெல்லத்தோட. இப்போ அரிசி பருப்பு நல்லா ஆறிடுத்து இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக பொடி பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணணுங்கிறது கிடையாது. ரவாவை விட கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது அப்படின்னா கொழுக்கட்டை உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் லைட்டாக அந்த மாவு இருந்தது அப்படின்னா நீங்கள் சலிக்கணுங்கிறது கிடையாது. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா பைண்டாகி வரும் அப்படிங்கிறதுனால தான் அப்படியே சேர்த்துக்க சொன்னேன். இப்போ தண்ணி வந்து சூடாக்க ஆரம்பிச்செடுத்து கேஸை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த அரிசி பருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலரிக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து கட்டி கட்டி ஆகிடும். அதனால தான் லைட்டு சூடு அந்த தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க சொன்னேன். லைட்டாக கட்டி இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து விஸ்கு வச்சு லைட்டாக பீட் பண்ணாலே போதும், கட்டி எல்லாமே உடஞ்சி வந்துடும். அரிசி பருப்பு சேர்த்த உடனே நீங்கள் வந்து கட்டியை கரைச்சி விடணும். அதுக்கப்புறம் கரைச்சி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாகவே இருக்கும், சரியாகவே வந்து கலப்படாது வெந்துடுத்து அப்படின்னா.
ஒன்றரை கப்பு அந்த அரிசி பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து சரியான அளவாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வேகிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். இந்த அரிசி பருப்பு வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து வெல்லம் சேர்த்து நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணுவோம் கொழுக்கட்டை ரெடி பண்ணிவிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அரிசி பருப்பு எல்லாமே வந்து சூப்பராக வெந்து வந்துடும். இப்போது இது ஒரு மூடி போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து திறந்து விட்டு கலரி விட்டேல் அப்படின்னா ஒத்தாப்பில் வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். அரிசி பருப்பை நம்ம வறுத்துட்டு பண்ணுறதுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்தும் வந்துடும். அதே சமயத்தில் கையிலையும் வந்து ஒட்டாமல் இருக்கும். அந்த அரிசி பருப்போட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து வறுத்துட்டு சேர்த்துக்கிறது. இப்போ பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுத்து. இன்னும் கொஞ்ச நாளைக்கு கூட வேகணும். திருப்பியும் மூடி வச்சு நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா நீங்கள் வந்து சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டு கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பை அடிக்கடி கலரி விட்டுட்டே இருக்கும்போது அடி பிடிக்காமையும் இருக்கும். அதே சமயத்தில் ஈவனாக உங்களுக்கு வந்து வெந்தும் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து அப்படி பண்ணுறது. இப்போது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடுத்து. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து இப்படி வேக வச்சிடோம் அப்படின்னா மீதி உள்ள ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஸ்டீம் பண்ணும்போது நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லத்தை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் அந்த கணக்கில் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். நீங்கள் சேர்த்துக்கிற வெல்லத்தில் வந்து கல் மண் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வந்து சேர்த்துக்க வேண்டாம், லைட்டாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துக்கக்கூடிய அந்த வெல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல் மண் கிடையாது, அதனால நான் வந்து டைரெக்டாக உடச்சிட்டு சேர்த்துட்டு இருக்கேன். இது வந்து பாகு வெல்லம் தான். ஸோ நல்ல ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய வெல்லமாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சரியான அளவாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி இந்த கொழுக்கட்டையோட வந்து நல்லா கலந்து வரணும். ஸோ அதனால கேஸ் வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. இந்த அரிசி பருப்பு வேகாமையே நம்ம வந்து வெல்லத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வேக வச்சாலும் வேகாத மாதிரியே இருக்கும். ஸோ அதனால அரிசி பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து வெல்லமே சேர்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கெட்டியாயிடுது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஆறினதுக்கப்புறம் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு வராது. இந்த டைமில் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டுருக்கேன். இந்த கொழுக்கட்டையில் கொஞ்சமாக நெய் சேர்க்கறதுனால அதோட அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக சுவாமிக்கு பண்ணக்கூடிய எல்லா பதார்த்தத்துலையுமே நம்ம வந்து நெய்யை வந்து சேர்த்துக்கணும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப விசேஷமும் கூட. நம்ம முன்னாடி ஸ்டார்டிங்லேருந்து இது வரையும் நெய்யே சேர்க்கல, இப்போ கடைசியாக தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன்.
இந்த கொழுக்கட்டைக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நெய் செலவாகாது. மினிமமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சொதப்பலே ஆகாமல் ரொம்ப சூப்பராக வந்து வரும். இப்போது தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலரி விட்டுட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கொழுக்கட்டை இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறணும். அந்த கை பொறுக்கிற சூடு வரும்போது தான் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை பண்ண முடியும். ஸோ இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். கொழுக்கட்டைக்கு பண்ணி வச்சிருக்கிற இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுத்து. நான் வந்து கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொழுக்கட்டையோட மோல்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கையால் இது மாதிரி ரவுண்டாக உருட்டி கூட வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து மோல்டு ரொம்ப அவசியம் இல்லை. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மோல்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மோதக் பண்ணுறதுக்கான அந்த மோல்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இண்டோலியத்துலேயும் கிடைக்கும், இது மாதிரி பிளாஸ்டிக்லேயும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம். ஒரு ஒரு கொழுக்கட்டைக்கும் தடவணுங்கிறது கிடையாது. எப்போ ஒட்ட ஆரம்பிக்கிறதோ அப்போ மட்டும் நீங்கள் தடவிண்டா போதும். இப்போ இந்த மோதக்குக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக எடுத்து உருட்டி இது மாதிரி எடுத்துக்கோங்க. மோல்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு வச்சுட்டு நல்லா வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கணும். ஸோ ஈஸியான ஒரு மெத்தடு இந்த மோல்டு வச்சு பண்ணுறது. கொழுக்கட்டை ஒரு சில பேருக்கு கையால் வந்து பண்ண வராது. அது மாதிரி டைமில் நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மோதக் வந்து ரெடியாக எடுத்து. இது பார்க்கறதுக்கு ஒரு அழகுக்காக தான் நம்ம இது மாதிரி பண்ணுறது. நெய் தடவுறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட சூடு இருக்கிறதுனால லைட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆறினதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய்லாம் சேர்த்துட்டு பண்ணும்போது இந்த பிடிக்கொழுக்கட்டையோட வாசனையோட இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரிசி பயத்தம்பருப்புலாம் சேர்த்து பண்ணும்போது அந்த pillaiyarpatti kozhukattai வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. அடுத்து உங்களுக்கு இந்த மோதக் இல்லை அப்படின்னா கையால் கூட நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட சாய்ஸ் தான், உங்களுக்கு எது மாதிரி தேவைப்படுறதோ அது மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்படியும் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கையால் கூட வந்து மோதக் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மெத்தடுமே உங்களுக்கு வந்து ஈஸி தான். ஸோ இதுக்குள்ளே வந்து பூர்ணெல்லாம் எதுவும் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால அழகாக அப்படியே மோதக் மாதிரி நீங்கள் வந்து கையால் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம பண்ணும்போது மோதக் பண்ணக்கூடிய அந்த மோல்டு வந்து அவசியமே இல்லை. பார்க்குறதுக்கு வந்து நார்மல் கொழுக்கட்டை எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதே மாதிரியே நம்ம மீதி உள்ள கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு காமிக்கிறேன்.
கட்டி இல்லாமல் நம்ம வந்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது மாதிரி வெல்லத்தோட அளவையும் நீங்கள் வந்து கரெக்டான அந்த மெஷர்மெண்ட்டில் போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். தண்ணியோட அளவு, வெல்லத்தோட அளவு, ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணியாச்சு. ஒரு பேட்ச் வேக வைக்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். மோல்டில் வச்சு பண்ணுறது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக அது அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் வந்து இட்லி பானையில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து இப்போ நல்லா சூடாக ஆரம்பிச்சுடுது. நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு வேக வைக்கணும். அதனால தண்ணி கொஞ்சம் நிறையாவே விட்டு நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன், ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதில் வந்து வச்சுடலாம். ரொம்ப இடிச்சு இடித்து வைக்காமல் ஓரளவுக்கு இந்த தட்டுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி இட்லி தட்டில் உங்களுக்கு வந்து வேக வைக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து இடியாப்பம் பண்ணுற அந்த தட்டு இருக்கும். ஸோ அந்த தட்டில் கூட நீங்கள் வந்து வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து மோதக் பார்த்திங்கன்னா மோல்டில் பண்ண அந்த கொழுக்கட்டையும் இருக்குது, கையால் பண்ணதும் இருக்குது, பிடி கொழுக்கட்டையும் இருக்குது. ஸோ மூணு மெத்தடில் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இதில் வந்து எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ நீங்கள் வந்து அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த கொழுக்கட்டை வேகும் போதே அதோட அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இட்லி பானை அந்த மூடியை போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ அப்போ தான் அரிசி பருப்பு இந்த வெல்லம் எல்லாமே நல்லா வெந்து உங்களுக்கு வந்து பூ போல் வரும். இப்போ இது நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துடுத்தா அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை வந்து ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடுத்து. இப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பிள்ளையார்பட்டி பிள்ளையாருக்கு பண்ணக்கூடிய மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எளிமையான முறையில் இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்திக்கு நீங்கள் எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரே ஒரு கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு வந்து உடச்சி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சாப்பிட்டா அப்படியே பூ போல் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மோதகம் ரெசிபி. இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையார்பட்டி பிள்ளையாருக்கு பண்ணக்கூடிய அந்த மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த மோதகம் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.